மோகத்திருமன் வந்து ஆளாம் பண்ணேன் சார் பண்ணி வந்து அதில் ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக இருந்தாங்க அப்புறம் அங்கே அப்பா மூட்டி போயிட்டாங்க போனதுக்கப்புறம் ரெண்டாம் திருமணம் வந்து அத்தை முக தான் அது தாலி கட்டிட்டு கல்யாணம் பண்ணி தான் வந்தேன் அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு வயசில் ஒரு பொன் குழந்த இருந்தது அந்த பொன் குழந்தைக்கு அப்புறம் தான் நான் அந்த பிள்ளை இது இருந்து கல்யாணம் பண்ணேன் இது எங்கள் அத்தை சம்மந்தோடு தான் கல்யாணம் பண்ணேன் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பா செத்ததுக்கு அப்புறம் தான் இவ தொழிலுக்கு போகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன் ஒரு நைட்டுக்கு நான் ஐயாயிரரூவா சம்பாதிக்கிறேன்டா அப்படிலாம் பேசுகிறேன்

ாண்ணாதா என் தொல்லை இதே இதேமாரி வந்து யாரும் அந்த தொழிலை பண்ணக்கூடாது அடுத்தவன் குடும்பம் எத்தனை பேர் குடும்பத்தை வீணாகுது அதுக்கு தான் சார் இப்போ என்ன தொழில் போட்டா என் பொண்ணிட்டு வந்து ஆன்லைனில் விச்சாரம் பண்ணுறா அவளே சொல்லிட்டா இவனே என்கிட்ட சொல்லிருக்கிறான் கேஷ் ஃபுல் பண்ணாங்களா நானூறுவா உனக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுவா சம்பளமா இந்த பொண்ணை லாஜி லாஜி ஈத்துக்கு விடுற வேலைன்னு அவனே சொல்லிருக்கான் நட்ட அது ரெக்கார்டே என்கிட்ட வச்சுருந்தேன் நான் இதனால் தான் ஊட் பிரிஞ்சு போயிட்டீங்களா ஆமாம் சார் இதனால் தான் பிரிஞ்சு போயிட்டோம் பிரிஞ்சு போய் வீடு கட்ட போனோம் ஊருக்கு அதுக்கப்புறம் தான் அவங்க இந்த தொழில் இறங்கிட்டாங்க என்ன பண்ணுறாங்க என் பொண்ணுக்கு தப்பு தப்பாக வீடு அனுப்புறது தப்பு தப்பாக பேசுகிறது ஃபோனில் அசிங்கலாம் கேட்டிருக்கான் வெடிச்சிருச்சா பொண்ணு வயசுக்கு வந்துருச்சாலாம் கேட்டிருக்கான் நான் தான் ஃபர்ஸ்ட்டு யூஸ் பண்ணுவேன் அதுக்கப்புறம் யார் வேணாலும் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்லாம் செந்தில் குமார் சொல்லிருக்கான் சார்

அந்த ஸ்டேஷனில் வந்து சார் ஃபோன் படித்தாங்க எனக்கு ஃபோன் அடிச்சுட்டு நான் எங்கடா இருக்குன்னு கேட்டாங்கண்ணே யார் நான் அதே மாதிரி ஸ்டேஷனில் தான் மீடி நிற்கிறேன்னு யாருக்கே லைன் போட்டாங்களே லைன் போட்டு அப்புறமா ஃபோன் பேசல கட் பண்ணிட்டோம் பேசுறேன் வச்சிருக்கேன் சார் நான் அவன் இப்போ பொண்ணுங்க வந்து மொத்தம் அஞ்சு பேர் சார் அஞ்சு பேர்த்து பொண்ணு போட்டால் இருக்குது அவங்க பேரையும் எனக்கு தெரியும் என்கிட்ட ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்லேயே அவங்க சொல்லிட்டாங்க பேர்லாம் ஒரு பேர் ஒரு பேர் வந்து தனம் ஒருத்தவங்க பேர் வந்து ரேவதி மஞ்சு சயா என் பொண்ணுட்டு பேர் வந்து பிரியா செல்வி அவன் யார் என்ன மகேஷ் பெரியவங்க பேர் வந்து பிரியா செல்வின்னு வச்சுருக்காங்க அவங்க சார் யார் இவங்களாம் வந்து ஆன்லைனில் விபச்சாரம் பண்ணுறாங்க அவங்க அவனே சொல்லியிருக்காங்க சார் என்கிட்ட சொல்லுங்க என் இருக்குது அவனே என்கிட்ட சொல்லிருக்கிறான் அவனே என்கிட்ட சொல்லி என்கிட்ட பேசியிருக்கான் அதில்

நீ போய் கூட பெயர் வந்து சிவசங்கர் இவரோட மனைவி வந்து மகேஸ்வரி இவங்க ரெண்டு பேரும் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற திட்டுக்குடி என்கிற பகுதியை சேர்ந்தவங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் பண்ணிட்டு இங்கே மேடவாக்கத்துல வந்து குடியேறி இருக்காங்க தன்னோட குழந்தையோட பட் லாஸ்ட் ஒன்றரை வருஷமா இவரை விட்டுட்டு அந்த மகேஸ்வரின்றவங்க செந்தில் குமார்ன்றவரோட ஓடி போயிட்டாங்க ஓடிப்போனது மட்டும் பிரச்சனை இல்லை அப்புறம் இவரை வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிற நியூடாக இருக்கிற பிக்சர்ஸ் எல்லாம் இவருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறது ப்ளஸ் கால் பண்ணி மிரட்டுறது குழந்தைய கேட்டு மிரட்டிட்டு இருந்திருக்காங்க குழந்தைய கேட்குறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தொழிலில் ஈடுபடுத்துறதுக்காக தான் இதை பண்ணிகிட்டு இருக்காங்க அவர் செந்தில்குமார்ன்றவரை என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னா இந்த ஆன்லைனில் இந்த பெண்களை வந்து பாலியல் தொழிலில் வந்து வீடியோ கால் மூலயமா அதை வச்சு சம்பாரிச்சிட்டு இந்த இல்லத்தரசிகள் அப்புறம் இந்த விடோஸ்லாம் இருக்காங்க இல்லையா அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு இவங்க எல்லாருமே இதில் கொண்டு வந்து இந்த மகேஸ்வரியும் செந்தில்குமாரும் சேர்ந்துமே இந்த பண்ணிகிட்டு இருக்காங்க அதுக்கான ரெக்கார்ட்ஸு எவிடென்ஸு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது ப்ளஸ் இந்த குழந்தையை வர வைக்கிறதுக்காக அவங்க வந்து தொடர்ந்து தொந்தரவு இருக்காங்க இவர் வீட்லேயும் வந்து இவர் இருக்கும்போது குழந்தைய கொடுக்க சொல்லி வற்புறுத்துறது ப்ளஸ் வந்து கொண்டுடுவேன் குழந்தைய கொடுக்கலனா அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு அந்த மாதிரியும் பண்ணிட்டு இருந்திருக்காங்க மேலும் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து வயசு வந்து பன்னெண்டு வயசு தான் ஆகுது ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கா அவள் அவள் பார்வையில் படுற மாதிரியான இந்த மாதிரியான படங்கள் இந்த போனோகிராஃபி பிக்சர்ஸு ப்ளஸ் அவங்களே நியூடாக இருக்கிற தன்னோட அம்மா நியூடாக இருக்கிற பிக்சர்ஸே தன்னோட குழந்தைக்கு வந்து அனுப்பிட்டுருக்காங்க ஸோ அது சம்மந்தமான கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்காக நாங்கள் வந்து பள்ளிக்கரண ஸ்டேஷனில் கொடுத்துருக்கோம் மேலும் அது மேலும் சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக எங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் வந்து இங்கேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்